அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் கோவிந்தராஜ் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு பஞ்ச அங்கங்களில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்து நம்முடைய வாழ்க்கையை எப்படி நல்ல விதத்தில் மாற்றிக்கொள்வது என்பதனை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் நாள், நட்சத்திரம், திதி, யோக, கரணம். இந்த ஐந்து தன்மைகள் தான் பஞ்ச அங்கங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பஞ்ச அங்கங்களில் தான் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த பஞ்ச அங்கங்களின் வாயிலாக தான் நம்முடைய வாழ்க்கை முறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இன்று நாம் பார்க்க போவது திதி. நீங்கள் பிறந்த திதி உங்களுக்கு எந்த அமைப்பில் நன்மை செய்ய போகிறது அல்லது தீமை செய்ய போகிறது, அந்த திதி நன்மை செய்கிறதா தீமை செய்கிறதா, அதை எப்படி சரி செய்வது போன்ற தகவல்கள் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது இது வளர்பிறை திதிகளாகவும் தேய்பிறை திதிகளாகவும் இரண்டு பிரிவுகளாக நம்முடைய முன்னோர்கள் பிரித்து வைத்து உள்ளனர். அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த பதிவு வளர்பிறை திதியை பற்றியும் அதற்கு வழிபட வேண்டிய கோவில்களை பற்றியும் இப்பொழுது பார்க்க போகிறோம். பொதுவாக திதி என்பது பிரதமை திதி, துவிதியை திதி, திருதியை திதி, சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, சஷ்டி திதி, சப்தமி திதி, அஷ்டமி திதி, நவமி திதி, தசமி திதி, ஏகாதசி திதி, துவாதசி திதி, திதி திரியோதசி திதி, சதுர்தசி திதி, பௌர்ணமி திதி என பதினைந்து திதிகளாக வளர்பிறைக்கு பிரித்து வைத்துள்ளார்கள். இந்த வளர்பிறையில் திதியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திதி சூன்யம் என்று சொல்லக்கூடிய இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்பதனை பற்றி தான் கூறப்போகிறேன். அப்படி பார்க்கும்போது பிரதமை திதி, அதாவது வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தவர்கள் துர்கா தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். அது எங்குள்ள துர்கா தேவியை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மை கொடுக்கும் என்று பார்த்தால் பட்டீஸ்வரத்தில் பட்டீஸ்வரம் என்ற இடத்தில் அமைந்துள்ள துர்கை தேவியை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது. அது நீங்கள் பிறந்த அந்த பிரதமை திதி வரும் நாளில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் வளர்பிறையில் பிறந்திரு பிறந்திருந்தால் தேய்பிறை பிரதமை திதி வரும் நாளில் பட்டீஸ்வரம் சென்று துர்கா தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் பிறந்த திதிக்கு எதிராக வரக்கூடிய அந்த நாளில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து துவிதியை திதி, வளர்பிறை துவிதியை திதியில் பிறந்தவர்கள் விஸ்வதேவன் என்ற கடவுளை திருவைக்காவூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். அதாவது சுவாமிமலை அருகில் திருவைக்காவூர் என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் அமைந்துள்ள விஸ்வதேவன் என்ற சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். துவிதியை திதியில் பிறந்தவர்கள், வளர்பிறையில் பிறந்தவர்கள் தேய்பிறை துவிதியை திதியில் சென்று திருவைக்காவூர் என்ற இடத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து திருதியை திதி, வளர்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். நவகோள்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய சந்திர பகவானுடைய கோயில் திங்களூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அந்த திங்களூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள சந்திர பகவானின் கோவிலுக்கு சென்று திருதியை திதி வரும் நாளில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து சதுர்த்தி திதி, சதுர்த்தி திதி அதாவது வளர்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் பிள்ளையார்பட்டியில் உள்ள பிள்ளையாரை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது விநாயகர் சதுர்த்தி மாதம் மாதம் சதுர்த்தி திதி வருகிறது. அதனை போன்று இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு பிள்ளையார்பட்டிக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள், பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் பெண்ணாடம் என்ற ஊரில் அமைந்துள்ள தேவேந்திரன், அந்த ஊரில் தேவேந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம் பெண்ணாடம் கோவில். அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது வளர்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் பெண்ணாடத்தில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய திதி சூன்யம் விலகி உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும். அதற்கடுத்து பஞ்சமி திதி, இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அது எப்பொழுது சென்று செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் பிறந்த திதிக்கு, அதாவது வளர்பிறை திதியில் நீங்கள் பிறந்துள்ளீர்கள், எனவே தேய்பிறை திதியில் திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து சப்தமி திதி, வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்கள் சூரியனை வழிபட வேண்டும். வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்கள் சூரியனை வழிபட வேண்டும். இந்த நவகோள் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கோவில்கள் இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி குறிப்பிடப்பட்டுள்ள இடத்தில் சூரியனார் கோயில், அதாவது சூரியனுக்கென்றே தனி சன்னதி, தனி அமைப்பாக உருவாக்கி வைக்கப்பட்டுள்ள சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வளர்பிறை அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வர வேண்டும். அதாவது அந்த திதி வரும் நாளில் சென்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இது நாகப்பட்டினம் அருகில் தேவூர் என்ற ஊரில் அமைந்துள்ள கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வருவது நல்லது. அதற்கடுத்து நவமி திதி. இந்த வளர்பிறை நவமி திதியில் பிறந்தவர்கள் கூத்தனூர் கூத்தனூர் பூந்தோட்டம் என்ற இடத்தில் அமைந்துள்ள சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். மறைந்த காவிரி பூம்பட்டினம் அமைந்துள்ள இடத்தில் கூத்தனூர் என்ற ஊர் உள்ளது. அந்த கூத்தனூரில் பூந்தோட்டம் என்ற இடத்தில் சரஸ்வதி தேவிக்கு சன்னதி உள்ளது. எனவே இந்த நவமி திதியில் பிறந்தவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து தசமி திதி. வளர்பிறை தசமி திதியில் பிறந்தவர்கள் கும்பகோணம் மகாமகம் குளக்கரையில் அமைந்துள்ள வீரபத்ர சுவாமியை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து ஏகாதசி திதி. ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சி தாயாரை போய் தரிசனம் செய்ய வேண்டும். வளர்பிறை ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி அன்னையை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் சாரங்கபாணி, அதாவது இது கும்பகோணம் சாரங்கபாணி கோயில் என்று குறிப்பிடுவார்கள். கும்பகோணத்தில் உள்ள மகாவிஷ்ணு கோவில். இந்த துவாதசி திதியில் பிறந்தவர்கள் விஷ்ணு சாரங்கபாணி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து திரியோதசி திதியில் பிறந்தவர்கள் பிரம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். திருக்கண்டியூர், அதாவது திருவையாறு அருகில் திருக்கண்டியூர் என்ற ஊர் அமைந்துள்ளது. இங்கு சென்று இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கடுத்து சதுர்தசி சதுர்தசி அதாவது வளர்பிறை சதுர்தசி திதியில் பிறந்தவர்கள் ருத்ரன் திருபுவனம் சரபேஸ்வரர் கோவிலுக்கு சென்று திருபுவனம் என்ற இடத்தில் அமைந்துள்ள சரபேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுக்கு மகேந்திரப்பள்ளி என்ற இடத்தில் சீர்காழி அருகில் இந்த கோவில் உள்ளது. அந்த மகேந்திரப்பள்ளி என்ற இடத்திற்கு சென்று வருண பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் பார்த்த தகவல் பஞ்ச அங்கங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய திதி. நீங்கள் பிறந்த திதி உங்களுக்கு ஒரு சில கெடு பலன்களை செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசியில் ஏதாவது இரண்டு ராசிகள் உங்களுக்கு சூன்ய ராசிகளாக மாறும். வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு உங்கள் லக்னத்திலிருந்து அல்லது உங்கள் ராசியிலிருந்து முதலாவதாக வரக்கூடிய அந்த ராசி உங்களுக்கு திதி சூன்ய ராசியாக வரும். அப்படி திதி சூன்ய ராசியாக வருபவர்களுக்கு அந்த பாவகத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் தொந்தரவை கொடுக்கும். அதில் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் இல்லாத அமைப்பு உருவாகும். ஒருவேளை உங்களுக்கு திதி சூன்யமாக வரக்கூடியது உங்களுடைய திருமணத்தை குறிப்பிடக்கூடிய ஏழாம் இடமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு திருமணத்தில் தொந்தரவுகளை கொடுக்கும்.
அல்லது இரண்டாம் இடத்தில் வரும்போது குடும்பத்தில் தொந்தரவுகளை கொடுக்கும். அல்லது ஆறாம் இடத்தில் திதி சூன்யம் உங்களுக்கு அமைந்துவிட்டால் வேலையில் தொந்தரவு கொடுக்கும், உடல் ரீதியான உபாதைகள் கொடுக்கும், கடன் தொல்லையில் உங்களை சிக்க வைத்து பிரச்சனைகளை கொடுக்கும். இப்படி இந்த திதி சூன்யம் அனைவருக்குமே பொதுவாக இருக்கும். ஆகையால் வளர்பிறை திதியில் பிறந்தவர்கள் இப்பொழுது குறிப்பிட்டுள்ள இந்த கோவில்களுக்கு தேய்பிறை திதி வரும், அதாவது நீங்கள் பிறந்த அதே திதி தேய்பிறை வரும் நாளில் சென்று வழிபாடு செய்ய செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை திதி சூன்யத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு அந்த பாவகமும் அந்த உறவுகளும் அதனுடைய காரகத்துவங்களும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக மாறும். எனவே ஒவ்வொருவரும் இந்த திதி சூன்யத்திற்கு நிவர்த்தி செய்து கொண்டு வருடத்திற்கு ஒரு முறை சென்று வழிபட்டால் மட்டும் போதும். அடிக்கடி இந்த திதி சூன்ய நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே வருடத்துக்கு ஒரு முறை சென்று உங்களுடைய திதி சூன்ய நிவர்த்தி செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.